அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi to everyone. சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னடா இங்கே வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கனே அப்படின்னு பார்க்குறீங்களா? மர வீட்டுக்குள்ள வந்து இருக்க முடியலங்க, சரியானபடி கணறுது. சரி அதோட அட்லீஸ்ட் வெளியவாது உட்காந்துருக்கலாம், காத்தாவது வரும் அப்படின்னு வந்து உட்காந்தோம் அப்படின்னா காத்தும் வர காணோம். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இப்போ டைம் வந்து என்ன அப்படின்னு தெரியுமா master? Time
It's eight almost.
மணி வந்து இங்கே காஷ்மீரில் எட்டு மணி ஆகுதுங்க. ஆனாலும் பாருங்களேன் சன்லைட்டை. இது வந்து மூன் லைட்லாம் கிடையாது. இன்னும் வந்து இங்கே காஷ்மீரில் வந்து பொழுது வந்து சாயறதுக்கே வந்து எட்டு மணி இல்லை எட்டரை மணி ஆயிடுது இப்பெல்லாம். வாட்ச் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, டூ லிட்டில் மங்கி. நுர்ஜாமா நூர்ஜாமா வாட்டரி இப்படி இப்படி இப்படிலாம் இப்படிலாம் பண்ணக்கூடாது மம்மியை.
Peekaboo.
நிறைய பேர் வந்து கேட்குறது என்னன்னா நூர்ஜஹானுக்கு வந்து தமிழ் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறது என்னன்னா Noorjahan Noorjahan do not make why Noorjahan this much atrocity. நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா நூர்ஜஹானுக்கு வந்து தமிழ் டீச் பண்ணலையா அப்படின்னு. தமிழும் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். என்ன ஒன்று அப்படின்னா இப்போ நானும் என்னோட ஹஸ்பண்டும் வீட்டுக்குள்ள வந்து பேசிக்கிற லாங்குவேஜ் இங்கிலீஷ் அப்படிங்கிறதுனால அதையே வந்து தான் அந்த நூர்ஜஹானை வந்து லேர்ன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு தமிழ் வார்த்தை வந்து சொல்லி கொடுக்குறது தான். விரைவில் வந்து அவங்களும் பேசுவாங்க, நீங்களும் வந்து பாருங்க. Jahan Jahan come baby, come baby.
What?
Jahama what are you doing? Jahama come say amma. Master master you want to say anything?
Yeah.
Master வந்து சோர்வா உட்காந்துருக்காங்க. ஜஹா ஜஹா உள்ளேயே நம்ம ஃபுல் டே வந்து ஒர்க் பண்ணிட்டு அட்லீஸ்ட் வந்து ரிலாக்ஸ்க்காக இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறது இதுவும் வந்து நல்லா தான் இருக்கு. ஆனால் என்ன நூர்ஜஹானோட அட்ராசிட்டி தான் சொல்லவே முடியல. What do you want? Water? What she wants? What master? Master
Uh, what do you want, Jahan?
Jahama come this side. Jahama you come this side. Come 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 baby, come baby.
Photo.
For what do you want?
Photo.
Good girl type of asking. அவங்களுக்கு வந்து ஃபோன் வந்து வேணுமா? ஃபோனை தான் அவங்க ஃபோட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃபோனுக்கு இன்னொரு பேர் வந்து ஃபுட்டு.
Knee. Knee.
ஈ ஆமாடி, இப்படிலாம் பண்ணக்கூடாது மம்மியே.
Knee.
ஜாமா ஜாமா I got பூபு ஜாமா, வலிக்குது ஜாமா ஜாமா I got boo boo. Come come this side செல்லம், come this side, come sleep sleep this side, come baby, come baby, செல்ல குடியில கம் கம்.
No.
No பார்த்தீங்களா ஆளை இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்கல்ல, அதனால நல்லா இப்போ இங்கிலீஷ் வார்த்தைகளையுமே நல்லா சென்டென்ஸாக வந்து மேடம் வந்து நல்லா பேசுகிறாங்க. நூர்ஜாமா get get up. Noorjahan tomorrow you want to go to daddy school.
Yeah, what?
Go.
Daddy school. Okay master, tomorrow you take Noorjahan also to your school.
Okay.
Ah Jahama, what doing? What doing baby? How many stones you have? Noorjahan, you have how many stones?
Let's go.
Let's go. <laughs> அது வந்து let's கோங்க. Actually madam வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா let's go. Jahama come baby, பார்த்தீங்களா? Come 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 slowly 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 Ammu, slowly. Keep keep. Ah, how many stones Jahama? Count count count. Jahama, first you wear your shoes. Jaha, Jahan baby, come come.
Mommy,
Why baby, why baby, come come.
about to do.
Amodi, stones, stones. How many stones? How many baby? Count baby, count. One,
What?
two.
Two, I B.
Hmm. Yeah. One, two.
B B.
Baby, no. One. Nuja, what's your name?
Mommy.
What's your name?
Two, two,
One, two, three, four, five.
five, five, six.
Ah, six, seven. <laughs> அவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா செவன் அப்படின்னு. கவுண்ட் ஜஹாமா. ம் ah, wait.
Wait.
Where are you going again? Jahama, come. Come, come. Come fast. முடி முடி ஆடி ஆடி. <laughs> என்னடா செல்லம்?
B.
We
Four.
ம் ஃபோர். அதே மாதிரி நிறைய பேர் வந்து என்ன கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா, மரியம் உங்களோட வீட்டை வந்து ஃபுல்லாக காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
Give me.
கண்டிப்பாக வந்து வீட்டோட எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணி போடுறேன். அது மூலமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. நூர்ஜஹான் வந்து பேச விட்றாப்புல தெரியலைங்க. அங்கே பாருங்க.
Bob.
ஜஹாமா ஜஹாமா, why Jahama this much atrocity?
Yummy.
Why? Reason, reason, reason.
I.
இன்னும் வந்து வீட்டுக்கு வேலை வந்து இருக்குங்க. டைல்ஸ்லாம் ஒட்ட வேண்டியது இருக்கு. ஆனா இப்போதைக்கு வந்து நம்ம அதுல வந்து போகல. ஏன்னா
D.
என்னடா இப்படி பண்ற நூர்ஜஹான்? நூர்ஜஹான் நூர்ஜஹானுக்கு வந்து இன்னைக்கு வெளியே கூட்டிட்டு வரவும் மேடத்துக்கு வந்து நல்ல குஷி ஆயிருச்சு. அதனாலதான் நல்லா fun பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்காங்கல்ல அவங்களே. அம்மாடி அம்மாடி மேல விழுந்துட்டா என்ன ஆகுறது? ஜஹாமா get up, get up.
Me.
Food no, food no, food. நீ பாருங்க என்னை வந்து ஆக்கி போட்டு போயிருக்கேன் அப்படின்னு. Jahama, come this side, come come. Food. அவங்களுக்கு வந்து ஃபோன் வந்து வேணுமாங்க. நான் இதை வந்து கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோவாக கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சா நூர்ஜஹான் வந்து கொண்டு போக விட மாட்டாங்க போல. ஓகேங்க, thanks for வாட்சிங். Thank you so much and take care.